இன்னைக்கு தவெக சார்பா நடத்தப்படுற எஸ்ஐஆருக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டங்களை பத்தி பேச போறோம். இது உண்மையான கண்டன ஆர்ப்பாட்டமா இல்ல ஒரு கண் துடைப்பு நாடகமா அப்படிங்கறத பத்தி பேச போறோம். இதுல என்னோட முதல் கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த போராட்டத்துக்கும் தலைவர் வரவே மாட்டாரு நேர்ல. எல்லா தொண்டர்களும் போய் எதையோ எதிர்பார்த்து அவங்க சொல்றதை இங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு ஜனநாயக கட்சிக்கான ஒரு கொள்கையா? ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உண்மையிலேயே இந்த எஸ்ஐஆர் எதிர்க்கிறீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வழக்கு தாக்கல் பண்ணி அதுல உங்களுடைய கட்சியோடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கணும். மித்த கட்சிங்கெல்லாம் பூத் லெவல் ஏஜென்ட்ஸை நியமிச்சு இந்த எஸ்ஐஆர் சரியான முறையில நடக்கணும் அப்படிங்கறதுக்கு பொதுமக்களுக்கு உறுதுணையா இருக்கிறாங்க. ஆனா நீங்க வெறும் ட்விட்டர்ல மட்டும்தான் ட்வீட் போட்டுட்டு இருக்கிறீங்க. ஒன்னு, சட்ட ரீதியா கோர்ட்ல போய் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக போராடி இருக்கணும். இல்லையா இந்த எஸ்ஐஆர் ஒழுங்கா நடக்கிறதுக்காக களத்துல இறங்கி மக்களுக்கு உதவி பண்ணிருக்கணும். ரெண்டுமே இல்லாம இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ஒண்ணு நடத்துறது எதுக்குன்னு எனக்கு உண்மையிலே புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துக்கும் போகாம மக்களுக்கும் உதவி பண்ணாம இந்த போராட்டம் நடத்துறது ஒரே விஷயத்துக்கு தான். என்னன்னா, நாங்க பிஜேபியோட சப்போர்ட்டர்ஸ் இல்ல அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கான ஒரு விஷயமா மட்டும்தான் இதை நான் பாக்குறேன்.